நம்ம சொல்லிட்டோம், விஷால் அவர்கள் செய்யக்கூடிய இந்த இழி அரசியல் அவசியமற்றது. ஏன்னா நம்மளுடைய இன எழுச்சி நாள்ல அனைவரும் அந்த நினைவை, அந்த வரலாற்றை நினைவு கூற வேண்டியது காலத்தின் கட்டாயம். அடுத்த தலைமுறைக்கு நாம கையளிக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த உணர்வை கடத்தக்கூடிய ஒரு பிரதான கட்சியாக naam tamilar katchi இருக்கிறது. naam tamilar katchi என்பது அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்ட விஷயம் இல்லை. அனைத்து தமிழர்களின் உரு உணர்வுகளால் பின்னப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அது கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அதனால ஒரு இனம் புரியாத வழி நமக்கு இருக்கு. அப்படி அந்த உணர்வு இந்நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக கடத்திட்டு வரக்கூடிய பணியை நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையும் செய்துட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில ஆஹ் தமிழக சினிமா வந்து அந்த வரலாற்றை மறந்து கடந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்குள்ள வந்து திருப்பியும் இந்த மக்களை வந்து மூழ்கடிப்பது என்பது ஆஹ் எவ்வளவு தவறான செயல் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய சகோதரர் விஷால் அவர்கள் உணர வேண்டும்.
அரசியலாக்கிறத தாண்டி அந்த தமிழ் தேசியவாதிகளையும் அந்த ஒற்றுமைன்றது வந்து இந்த விதத்துல ஒன்றிணைஞ்சிருக்கு.
உம்
அவரோட இன உணர்வை வந்து தூண்டி இருக்கு. ஏதோ ஒரு வகையில seeman அவர்களோட நம்ம நின்னாகணுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
கட்டாயம் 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 கட்டாயம்.
ஸோ அவங்க வந்து இதை மூடி மறைக்கணும்னு பார்த்தாலும் அது வந்து நாம் தமிழருக்கு ஒரு எழுச்சியாக தான் அமைஞ்சிருக்குன்ற பட்சத்துல இது வந்து மிகப்பெரும் பேசு பொருளாகவும் ஆகியிருக்கு.
ஏன்னா வேற எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க, தமிழ் தேசியம்னு பேசிட்டு வந்து உருவாகிய கட்சிகள் எது ஒன்றுமே இன்னைக்கு இவ்வளவு பேரெழுச்சியாக மாவீரர்னாலேயோ இல்ல இன எழுச்சினாலேயோ அனுசரிக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அதை வந்து ஒரு சின்சியரா, ஜுடிஷியஸா, ரிலீஜியஸா பண்ணக்கூடிய ஒரே கட்சியாக naam tamilar katchi இருக்கு.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் naam tamilar katchi இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
மேம், மே பதினெட்டு மாபெரும் தமிழர் இன எழுச்சி மாநாடை வந்து seeman அவர்கள் அறிவித்து இந்த அதே தேதியில வந்து நடிகர் விஷால் அவர்கள் ஸ்டார் நைட் குமரியில் குதூகலம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
மே பதினெட்டு என்பது தமிழர்களுடைய வரலாற்றுல ஒரு ஆஹ் என்ன சொல்றது, தழல் தணியாத ஒரு பெரு நெருப்புன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஈழச் சொந்தங்கள் ரத்த உறவுகளாக இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஈழத்துல ஒன்னரை லட்சம் தமிழர்கள் வந்து கொன்று குவிக்கப்பட்ட நாள் அது. அந்த போர் சூழலுடைய நினைவுகள் வந்து என்னாலேயே மறக்க முடியல. ஏன் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல நான் ஒரு பத்தாவது அப்படிதான் படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா அந்த காலகட்டத்துல என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாலமீத் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசியவாதி அப்படிங்கிறனால என்னுடைய அக்காவுடைய திருமணம் வேற அந்த காலகட்டத்துல வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஏற்கனவே பிரய நம்ம ஒரு கட்டாயம் ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வந்து இது பண்ணிடுவோம் இல்லையா, அப்படி பேசி மே பதினைந்து திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் முடிவெடுத்தாச்சு. ஆனால் வாப்பாவுக்கு வந்து நிறைய ஆஹ் இங்க தமிழ்நாட்டுல இருந்த ஆஹ் பெரிய பெரிய தமிழ் தேசிய ஆளுமைகளோட ஒரு நெருங்கிய நட்பு இருந்தது. அக்காவுடைய திருமணம் இங்க மே பதினைந்து அப்படின்னா ஒவ்வொரு நாளும் செய்திகள் வந்து ரணமா ஒரு வலியோட தான் என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாலமீர் அவர்கள் கடந்தாங்க. திருமணத்துக்கான வேலை குடும்பத்தையும் இந்த பக்கம் பார்த்துக்கிறணும். ஆனா ஒரு பக்கம் எங்களுடைய ரத்த உறவுகள் வந்து கொன்று குவிக்கப்பட படுறாங்க, குண்டுகள் வந்து பாய்ச்சப்படுது அப்படிங்கிற இந்த செய்திகள் எல்லாம் கேட்கும் போது ஒரு மிகப்பெரிய வருத்தத்திலும் சோ சோதனையிலும் தான் அந்த காலகட்டம் போச்சுன்னு சொல்லலாம். திருமணத்தின் நாள் அன்றைக்கு ஐயா நெடுமாறன் அவர்கள், ஐயா ஆஹ் சுபவீர பாண்டியன் அவர்கள், ஐயா பா பாவாணன் அவர்கள் போன்ற பெரிய பெரியவர், அந்த ஐயா காசி ஆனந்தன் போன்றவர்கள் எல்லோருமே வந்து நிகழ்ச்சிக்கு வராங்க. seeman அவர்கள், இவங்க எல்லாருடைய முன்னிலையில தான் திருமணம் நடக்குது. ஆனா ஒருவருமே திருமணத்துக்கான வாழ்த்தை பகிர்ந்து கொள்ள முடியல. மாறா அன்னைக்கு அன்றைய காலகட்டத்துக்கு நடந்த சூழலினுடைய ஆஹ் வலியை தான் அவங்க எல்லாமே மேடையில வந்து முதல்ல வந்து உணர்த்தினாங்க. அதற்கு பிறகு ஒரு ச ஒரு சம்பிரதாயத்துக்காக திருமண வாழ்த்து வந்து அங்க நடந்தது. ஆஹ் அது ஏற்கனவே வந்து பேசப்பட்டு நிச்சயிக்கப்பட்டு ஒரு காலத்தை நம்ம அறிவிச்சனால நம்மளால அதை வந்து மாற்ற முடியல. ஆனால் முழுக்க முழுக்க அந்த ஒருங்கிணைப்பு என்பது தமிழ் தேசிய மக்களின் இந்த ஈழச் சொந்தங்களுடைய மறைவுக்கு ஒரு அந்த அந்த போர் சூழலினுடைய அந்த தாக்கம், அந்த தழல், அது அத்தனையுமே வந்து எங்களுடைய திருமண நிகழ்வுல கடத்தினோம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுன்னு நினைக்கிறேன். அந்த உணர்வுகளை நான் இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது எனக்கு அன்னைக்கு எனக்கு புரியல அன்னைக்கு எனக்கு புரியல. ஏன்னா மே பதினெட்டு அது ரெண்டு நாள் கழிச்சுதான் ஒட்டுமொத்தமா சொல்றாங்க இந்த மாதிரி இவ்வளவு இழப்புகள் இருக்கு அப்படின்னு. பதினைந்து அன்னைக்கு திருமணம். ஆனாலும் தொடர்ச்சியாக போர் நடந்துகிட்டு இருக்கு. இங்க இங்க இவங்க இறந்துட்டாங்க, இங்க அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருக்கும் போது ஆஹ் அன்னைக்கு அவர்களுடைய ஆஹ் நில மனநிலை எப்படி இருந்திருக்குங்கிறத இன்னைக்கு என்னால உணர முடியுது. அதற்கு பிறகு ஆஹ் பெரிய செய்தியா வருது, எங்களுடைய ரத்த உறவுகளுடைய இழப்பு என்பது எங்களுடைய த என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷால்மேந்தர் அவர்கள் நடத்திய தமிழ் முழக்கம் அப்படிங்கிற அந்த நாளிதழிலேயே மாதம் இருமுறை வரக்கூடிய அந்த இதழிலேயே காட்சிகள் எல்லாம் அப்படியே படமா போடுவாங்க. அட்டை படத்துல உள்ள செய்திகள்ல ப பல பேருடைய ஆர்டிகல்ஸ்ல போடுவாங்க. பார்க்கும்போது எங்கேயோ நடக்குது அப்படின்னு நான்லாம் நினைச்சிருக்கேன். ஆனா எவ்வளவு வலியோட அதை எல்லாத்தையும் பதிவு செய்தார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு என்னால அதை நினைவூட்டி பார்க்க முடியுது. பச்சிளம் குழந்தைகள் எப்படி வந்து துள்ள துடிக்க கொன்றொழிக்கப்பட்டாங்க, இளம் பெண்கள் எப்படி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அவர்கள் வந்து சிங்களவர்களால வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு ஆஹ் சாகடிக்கப்பட்டாங்க அப்படின்னு இது எல்லாத்தையும் நினைக்கும் போது உள்ளபடியே எனக்கு இன்னைக்கும் வந்து அந்த என்ன சொல்றது ஆஹ் ஒரு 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 இனம் புரியாத வழி நமக்கு இருக்கு. அப்படி அந்த உணர்வு இந்நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக கடத்திக்கிட்டு வரக்கூடிய பணியை நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையும் செய்துட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில தமிழக சினிமா வந்து அந்த வரலாற்றை மறந்து கடந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்குள்ள வந்து திருப்பியும் இந்த மக்களை வந்து மூழ்கடிப்பது என்பது ஆஹ் எவ்வளவு தவறான செயல் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய சகோதரர் விஷால் அவர்கள் உணர வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரலாறை நாம மற மறந்துட்டோம் அப்படின்னா நாளைய தலைமுறைக்கான ஒரு சரியான விடுதலை பெற்ற ஒரு வாழ்க்கையை நம்மளால உருவாக்க முடியாது. அந்த வழியிலையும் அந்த உணர்வுலையும் உருவாக்கப்பட்டதுதான் naam tamilar katchi. அந்த வரலாறுகளையும் அந்த உணர்வுகளையும் கடத்தி கொண்டு நம்ம வரோம். அந்த வேலையில நமக்கு வந்து இடையூறு விளைவிக்கிற மாதிரி, ஏன்னா வேற எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க, தமிழ் தேசியம்னு பேசிட்டு வந்து உருவாகிய கட்சிகள் எது ஒன்றுமே இன்னைக்கு இவ்வளவு பேரெழுச்சியாக மாவீரர்னாலேயோ இல்லை இணை எழுச்சினாலேயோ அனுசரிக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அதை வந்து ஒரு சின்சியரா, ஜுடிஷியஸா, ரிலீஜியஸா பண்ணக்கூடிய ஒரே கட்சியாக naam tamilar katchi இருக்கு. அப்ப அதனை வந்து நம்ம வந்து வாழ்த்தி அவங்களோட சேர்ந்து நம்மளும் இதை வந்து இத்தனை லட்சம் தமிழர்களுடைய மறைவை வந்து ஒரு நினைவு நாளாக அனு அனுசரிப்பது என்பது கட்டாயப்படுகிறது, அவசியப்படுகிறது, அது ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமையாக்கப்படுகிறது அப்படிங்கிறதை உணர்ந்து சகோதரர் விஷால் அவர்கள் இப்படியான ஒரு கேலிக்கூத்தான சம்பவங்களில் ஈடு என்ன சொல்றது ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. அது கண்டிக்கத்தக்கது, அது தேவையற்றது. அதை வந்து கை உடனடியாக கைய கைவிடப்பட்டு இன்னொரு நாள்ல நீங்க வச்சுக்கோங்க. இத்தனை மக்கள், இத்தனை சொந்தங்கள் வந்து இறந்த அந்த நாளில் வந்து நீங்க ஒரு கேளிக்கையை மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை செய்வது என்பது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
குறிப்பாக அந்த திசை திருப்பக்கூடிய ஒரு வேலைகளை வந்து செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிங்க. இந்த மாதிரியான ஒரு இன எழுச்சி மாறா மாநாட்டை வந்து seeman அவர்கள் முன்னிறுத்தும் போது அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மக்கள் இதை மாறும்ன்றத எப்படியாச்சும் மழுங்கடிக்க செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க. ஆளும் அரசாங்கமும் இதை வந்து துணை நிற்குது அப்படின்ற ஒரு பேச்சை வந்து அடிபடுது. இது உண்மையா?
இல்ல, அரசாங்கத்துக்கும் இதுக்கும் இதுல எவ்வளவு தூரம் வந்து உடன்பாடு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆஹ் ஆனால் ஆஹ் அப்படி இருந்தால் கட்டாயமாக அரசு வந்து இதனை வந்து ஆமோதிக்க கூடாது, இதற்கு வந்து அவர்கள் வந்து ஒத்துழைப்புக்கு நல்கக்கூடாது. கட்டாயம் வந்து அங்க அனுமதி எல்லாம் பெறணும். அங்க வந்து நீங்க போலீஸோடைய பெர்மிஷன் எல்லாம் கிடைக்கணும். அதுக்கு அரசினுடைய என்ன சொல்றது ஒத்துழைப்பு அவசியப்படுது. அப்படி ஆஹ் இங்க நாம சாதாரணமாக மக்களுக்கான விழிப்புணர்வு செய்யணும், தெருமுனை கூட்டங்கள் வைத்தாலே பல இடையூறுகளும் தடங்களும் வைக்கக்கூடிய அரசு இத்தகைய நிகழ்ச்சிகளை, அதுவும் குறிப்பாக நீங்க வந்து ஈழத்தமிழர்களுக்கு நிறைய செய்தீர்கள் என்று சொல்லிதான் ஆட்சி ஆட்சி பீடத்தை வந்து பல நேரங்களில் வந்து அந்த காலகட்டங்களில் வந்து முதல் முறை தோல்வியுற்றாலும் அதற்கு பிறகு பின்னாட்களில் வந்து நீங்க வெற்றி பெறீங்க. அதனால இதை உணர்ந்து இதற்கு வந்து அனுமதியும் அளிக்கக்கூடாது. குறிப்பாக சகோதரர் விஷால் அவர்கள் இந்த நிகழ்ச்சி முன்னெடுக்கவும் கூடாது அப்படின்றது.
seeman அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அந்த தமிழ் தேசியம் வந்து மற்ற இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை ஏதோ ஒரு வகையில் வந்து வீக்கெண்ட் பண்ணிட்டு வருது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திராவிடத்தை பேசக்கூடிய திமுகவும் சில விதத்தை தமிழ் தேசியத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழல் உண்டாகுது. வாக்கு அரசியலுக்காக முன்னிறுத்த வேண்டிய சூழலுக்கு வந்து தள்ளப்படுறாங்க. இப்போது வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமும் அந்த சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஏதோ ஒரு வகையில இந்த மாநாடு வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை வந்து ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்குதா?
ஆஹ் அதாவது மற்ற கட்சிகள் வந்து naam tamilar katchi
naam tamilar katchi வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறதுனாலையும் அது மூலமா வந்து தமிழக மக்கள் இடையே வந்து ஒரு எழுச்சியை வந்து பெறுறாங்க. குறிப்பாக வந்து இப்போ கூட மாநில கட்சி அந்தஸ்து பெறுறாங்க. ஸோ அந்த வாக்குகளை குறி வைக்கணும் அப்படின்றதுக்காக நாம் திராவிட கட்சிகள் வந்து தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தாகணுன்ற ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்படுறாங்களா?
கட்டாயம் அதுல எனக்கு வந்து ஐயமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு கால திராவிட அரசியல்ல அவர்கள் முதன் முதல்ல அதிகாரத்தை பிடிப்பது வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொழிப்போரின் வாயிலாக. மொழிப்போர்ல அவர்கள் இந்தியை எதிர்க்கிறார்கள். இந்தியை எதிர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க முன்வைக்கக்கூடிய மொழி தமிழ். அப்படி தமிழ், தமிழர்களுடைய உணர்வு, தமிழர்களுடைய போராட்டம், தமிழர்களுடைய அறத்தை பின்பற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் ஆஹ் இன்னைக்கு தமிழை எவ்வளவு தூரம் வளர்த்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பல மேடைகள் எங்களோட தலைமை பேசியிருக்கிறதே உங்களுக்கு தெரியும். எந்த சாலையில த தமிழ் கிடையாது, ஆஹ் கோவில்கள்ல தமிழ் கிடையாது, இன்னைக்கு வழக்காடு மன்றங்கள்ல தமிழ் கிடையாது, எங்கேயுமே வந்து ஆஹ் தமிழுக்கு பதிலாக ஆங்கிலம் வந்து அதிகமா வந்து இங்க வந்து சப்ஸ்டான்ஷியேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது.
ஹிந்தியும் இன்வால்வ் ஆயிருக்கு.
அதே மாதிரி ஹிந்தியும் சரி மற்ற மொழியும் சரி, திராவிடம் என்றாலே ஆஹ் தென் இந்திய மொழிகளை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தெலுங்கா இருக்கட்டும் ஹிந்தியா இருக்கட்டும் இது எல்லாமே இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு தமிழும் அதே லெவல்ல இருக்கிறது என்பது தமிழ்நாட்டுக்கு அவசியமற்றது. எல்லா மாநிலங்களுக்கும் அவங்கவுங்க மொழிக்கு ஏற்றவாறு மாநிலங்கள் இருக்கு. கேரளானா மலையாளம் இருக்கு, மலையாளம்னா கேரளா இருக்கு, ஆஹ் கன்னடம்னா கர்நாடகா இருக்கு, ஆஹ் தெலுங்குனா ஆந்திரா இருக்கு, தெலுங்கானா இருக்கு. ரெண்டு மாநிலங்கள் அவங்களுக்கு இருக்கு. இப்படி அவங்க அவங்களுக்கு ஏற்ற மொழிக்கு ஏற்றவாறு மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவையான ஆளுமைகளும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழர்களுக்கான முக்கியத்துவத்தை, தமிழர்களுக்கான ஆஹ் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய முழுமையான ஒரு அரசியல் அமைப்பு இங்க இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்றது தான் இங்க நம்ம வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ இவங்க வந்து ஆஹ் தமிழ் இன்னைக்கு தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வை வந்து திருப்பியும் அவர்கள் நிலைநாட்டினால் மட்டும்தான் அவர்களுக்கு இங்க ஆட்சி அதிகாரத்தில் அவர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு ஆஹ் ஒரு ஒரு தேவையை வந்து naam tamilar katchi இன்னைக்கு வந்து உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதனாலதான் இன்னைக்கு வந்து காலனி என்ற ஆங்கில சொல்லை நம்ம வந்து அகற்றணும் அப்படிங்கிறாங்க. ஆஹ் சமூக நீதி அரசு, அதனால நம்ம அதை அகற்றணும் அப்படிங்கிறாங்க. எல்லா அரசாணைகளும் தமிழ்ல வந்து பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத்தனை ஆண்டுகளாக திராவிட அரசுகள் ஆஹ் உறங்கிக் கொண்டிருந்ததா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல தமிழால் ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சார்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நாம சொல்லித்தான் இவர்களுக்கு தெரியணுமா அப்படின்னா கட்டாயம் அதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்கு. இவர்கள் ஆள்வதற்கு தகுதியானவர்கள் அல்ல அப்படிங்கிறதான் நமக்கு உணர்த்துது.
ஆனால் இந்த விஷால் அவர்களின் இஷ்யூ வந்து இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்டே நாம் தமிழருக்கு ஏற்படுத்தியது. பல்வேறு தமிழ் தேசியவாதிகள் வந்து இதில் seeman அவர்களுக்கு ஆதரவாக வந்து செயல்படுறாங்க. சினிமா பிரபலங்கள் பலர் வந்து விஷால் அவர்கள் செய்வது தவறு அப்படின்னு சொல்லி seeman பக்கம் வந்து நிற்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து இது நாம் தமிழருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தியிருக்குல்ல.
நம்ம சொல்லிட்டோம், விஷால் அவர்கள் செய்யக்கூடிய இந்த இழி அரசியல் அவசியமற்றது. ஏன்னா நம்மளுடைய இன எழுச்சி நாள்ல அனைவரும் அந்த நினைவை, அந்த வரலாற்றை நினைவு கூற வேண்டியது காலத்தின் கட்டாயம். அடுத்த தலைமுறைக்கு நாம கையளிக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த உணர்வை கடத்தக்கூடிய ஒரு பிரதான கட்சியாக naam tamilar katchi இருக்கிறது. naam tamilar katchi என்பது அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்ட விஷயம் இல்லை. அனைத்து தமிழர்களின் உரு உணர்வுகளால் பின்னப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம், அது கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அதனால எங்களுடைய மனதுகளை புண்பற்ற புண்படுத்தக்கூடிய வகையில இவர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இதை அரசியலாக்கணும் அப்படிங்கிறதுலாம் நமக்கு நோக்கம் இல்லை. அவங்களுக்கு நோக்கம் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அதை சரி செய்து கொள்ளுங்கள். நாங்க வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்க மாட்டோம்னு தான் சொல்ல தோணுது.
இல்லை, அரசியலாக்கிறத தாண்டி அந்த தமிழ் தேசியவாதிகளின் அந்த ஒற்றுமைன்றது வந்து இந்த விதத்துல ஒன்றிணைஞ்சிருக்கு, அவரோட இன உணர்வை வந்து தூண்டியிருக்கு.
ம்
ஏதோ ஒரு வகையில seeman அவர்களோட நம்ம நின்னாகணுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
கட்டாயம் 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 கட்டாயம்
ஸோ அவங்க வந்து இதை மூடி மறைக்கணும்னு பார்த்தாலும் அது வந்து நாம் தமிழருக்கு ஒரு எழுச்சியாக தான் அமைஞ்சிருக்குன்ற பட்சத்துல இது வந்து மிகப்பெரும் பேசு பொருளாகவும் ஆகியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
கட்டாயம் கட்டாயம். நீங்க சொல்றது இன்னைக்கு வந்து நிதர்சனமா இருக்கு, அது உண்மையா இருக்கு. மான தமிழர்கள் ஒருபோதும் இந்த மாதிரியான கேலி கூத்துகளுக்கு பின்னாடி போக மாட்டோம். கட்டாயம் நம்மளுடைய ஆஹ் இந்த இணையெழுச்சி மாநாட்டில் அதை புறக்கணித்து, குறிப்பாக விஷால் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வை பொ என்னை கேட்டால் அவங்க கட்டாயம் டேட்டை தள்ளி போடணும், அதை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். உறுதியாக அவர்களுக்கு கொஞ்சமேனும் ஈவு இரக்கம் இல்லை, அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்துல வாங்கக்கூடிய சம்பளத்தை வைத்து அவர் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அதனால அவருக்கு உணர்வு இருந்தது, நன்றி இருந்தது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை தள்ளி வைப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூவும் போச்சு, விஷால் விசஸ் சீமான்ற ஒரு பேச்சும் வந்து அடிபட்டது. யார் தமிழர், திரையுலகத்துல வந்து தெலுங்கர்கள் தான் ஆதிக்கம் தான் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கும் போது விஷால் அவரும் சர்ச்சைக்குரிய வகையில நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டு வந்தாரு. ஸோ யார் தமிழர் அப்படின்ற விஷயமும் வந்து இந்த வகையத்துல வந்து புலம்படுது அப்படின்ற உண்மையான தமிழர் வந்து நான் seeman பக்கம் தான் நிற்பார்கள்
இல்ல, அது ரொம்ப ரொம்ப பழைய காணொலி, அதை விகடன் திருப்பி ரீபோஸ்ட் பண்ணி இப்போ பண்ணியிருக்கிறாங்க.
ரீபோஸ்ட் பண்ணி அது ட்ரெண்ட் ஆயிருக்குல்ல.
அது வந்து சகோதரர் விஷாலோடு எங்களுடைய தலைமையை ஒப்பிடணும்னோ இல்லை அதை வந்து இன்னைக்கு வந்து சம்பந்தப்படுத்தணும்னோ ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஒப்பிடுதலை தாண்டி மேம், seeman அவர்கள் வைக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து முன் பெருசா வந்து பேசப்படுது. இவ்வளவு நாட்கள் வந்து seeman அவர்கள் பேசினது வந்து இங்க இருக்கக்கூடியவர் வந்து புறந்தள்ளி இருந்த வேலையில இப்போ வந்து அது சரிதான், அவர்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து சரியான ஒன்று தான், தமிழர்கள் வந்து விரைவில் வந்து விழித்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த கருத்துக்கள்லாம் வந்து இப்போ பரவப்படுதுன்ற பட்சத்துல அது வந்து ஏதோ ஒரு வகையில நாம் தமிழருக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்குல்ல.
இல்லை, சாதகம் பாதகம் தாண்டி எதுல உண்மை இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செய்வதனுடைய தேவை உருவாக்கப்பட்டிருக்குன்னு நான் பார்க்குறேன். இன்னைக்கு மக்கள் தேடுவாங்களே, இப்படியெல்லாம் சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்னா, ஆமா, இன்னைக்கு தமிழர்களுக்கு முறி முழுமையான ஒரு உரிமைகள் வந்து கிடைக்கப்பெறலை. ஏன்? ஏன்னா மான தமிழர்கள் நம்மளை ஆளலை, இது வரைக்கும் ஆண்டவர்களும் தமிழர்களாய் ஆளலை.
காமராஜர் போன்றவர்கள்லாம் இருக்க தான் செஞ்சிருக்காங்க. நீங்களும் பல இடங்கள்ல உதாரணம் சொல்லலாம், ஐயா எடப்பாடி போன்றவர்கள் தமிழர்கள் தானேன்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டவர்கள் நம்மை தமிழர்களாய் ஆளவில்லை, ஆள்பவர்கள் தமிழர்களாய் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இங்க சொல்ல வேண்டியதா இருக்கிறதுனால் பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறத தாண்டி இங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. நாம ஏன் வந்து மண்ணின் மகன் மண்ணின் மைந்தனே இன்னைக்கு நம்மை ஆண்டால்தான் நமக்கான உரிமைகள் நமக்கான விடுதலை கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத சொல்வதற்கான தேவை எங்க உருவாகுதுங்கிறத மக்கள் தேடி போய் பார்க்கறாங்க. அதுதான் இது ஏற்படுத்தியிருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
வருஷம் வருஷம் இந்த இணைய எழுச்சி மாநாடு வந்து naam tamilar வந்து முன்னெடுத்துட்டு வரீங்க. ஆனால் இந்த மாபெரும் தமிழர் இணைய எழுச்சி மாநாடு மட்டும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இது எதனால் நினைக்கிறீங்க?
கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு மைல்கல்லா நான் பார்க்கிறேன். கட்சி தொடங்கி இன்னைக்கு பதினைந்து ஆண்டுகள் நிறைவு பெறக்கூடிய சூழல்ல மே பதினெட்டு எங்களுக்கான அடுத்த மைல்கல்லை தொடக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் தொடங்குவதற்கான ஒரு புதிய அத்தியாயத்தை தொடு தொடங்குவதற்கான ஒரு வேலையாகவும் நான் பார்க்கிறேன். ஆஹ் பல ஆஹ் உயிர்களுடைய இறப்பில் மரணத்தில் உணர்வில் தோன்றிய பிறந்த இந்த naam tamilar katchi அந்த உணர்வை இன்னைக்கு வரைக்கும் எளிய பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் கடத்திட்டு வரோம் அப்படிங்கிறனால ஆஹ் எங்களுடைய பயணம் உண்மையானது, நேர்மையானது, எந்த இடத்துலையும் சமரசமற்றது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக உணர்த்திட்டு வரோம். ஆனால் மக்கள் தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாம வந்து உயர்ந்துட்டு இருக்கோம். முதல் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடுனா இன்னைக்கு எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு வரைக்கும் நம்ம வந்து தொட்டிருக்கோம். வாக்கு மட்டுமே நம்மளுக்கான ஆஹ் அதாவது வாக்கு அரசியல்ல நம்ம நுழைஞ்சாச்சு. இருந்தாலும் நம்ம முன்வைக்கக்கூடிய தத்துவம் சரி, பிரபாகரன் பிரபாகரியம் அப்படிங்கும் போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நெருப்புக்கு மட்டும்தான் ஒரு தன்மை இருக்கு. தன்னை சேர்பவர்களோடு தன்னை போலவே ஆக்கக்கூடிய ஒரு தன்மை ஐம்பூதங்களில் நெருப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி ஆஹ் அந்த ஒரு அணையாத தீயை இந்த அந்த அணையாத தீயை வந்து நமக்கு வந்து கையளித்திருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த இன விடுதலையை முன்வைக்கிறாங்க. அந்த ஆஹ் தழலை வந்து கொழுகொம்பாக பற்றி கொண்டிருக்கிறது எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் seeman அவர்கள். அதை வந்து இந்த மே பதினெட்டு மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த நினைவுகளை தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டு இருக்கும் போது அது எந்த எந்த காலத்திலும் வந்து அந்த ஆஹ் என்ன சொல்றது அந்த அது அதனுடைய முக்கியத்துவம் அதனுடைய வீரியம் வந்து குறைந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு ஆண்டும் நாங்க புதிதாக அந்த நினைவுகளை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெனக்கெடுறது கெடுறது மெனக்கெடுவது வந்து உண்டு. இந்த ஆண்டு குறிப்பாக மே பதினெட்டு இந்த பதினைந்து ஆண்டுகள் நிறைவு அப்படிங்கிறது வந்து இனிமேலாவது இந்த இருளிலிருந்து ஒரு விடிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த அரசியல் அதிகாரம் ஒன்றே தீர்வு, அதற்கு மக்கள் வந்து ஒன்றிணையணும், அதற்கான தீர்வை நோக்கி நம்மளுடைய பயணத்துல வெற்றி பெறணும் அப்படிங்கிறனால இதற்கு பிறகு இன்னும் தீவிரமாக தேர்தல் அரசியல் நம்ம இறங்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறோம். அதை மக்கள் உணர்ந்து கொண்டு சரியானவர்களுக்கு சரியானவர்களை பின்தொடர்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த மே பதினெட்டுல இருந்து நாம் தமிழர் கட்சி ஒரு புதிய அதிகா அத்தியாயத்தை தொடங்கும்.
இந்த மாநாடு அறிவித்த பிறகு இந்த தமிழ் தேசியத்தால் பாதிக்கப்படக்கூடிய பலர் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க, என்ன பெருசா வந்து சாதிச்சிட முடியும் இந்த இன எழுச்சி மாநாடால, இது வந்து ஒரு திரள் நிதி திரட்டுவதற்கான ஒரு யுக்தியை வந்து seeman கையாளுறாரு அப்படின்ற விமர்சனத்தெல்லாம் வந்து வைக்கிறாங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
தூற்றுறவங்க தூற்றிட்டு தானே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. திரள் நிதி என்பதே, இந்த கிரவுட் ஃபண்டிங் என்பதே ரொம்ப ரொம்ப வெளிப்படையான மக்களை வந்து அரசியல் படுத்தப்படக்கூடிய ஒரு முக்கியமான பார்ட்.
திருப்பி திருப்பி அது
இந்த பொலிட்டிக்கல் ஜேர்னில, அரசியல் பயணத்துல மக்களை அரசியல் படுத்துவதற்கான ஒரு அடிப்படை வந்து மக்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கி மக்களினுடைய அதிகாரத்தை திருப்பி மக்களுக்கே கொண்டு வருவது என்பது ஒரு அங்கம். அப்போ நீங்க முந்தைய கா காலகட்டங்கள்ல கம்யூனிஸ்டுகள்லாம் எப்படி ஆட்சி, எப்படி வந்து அவங்க அரசியல் செய்தாங்க? மக்களை அணி திரட்டினாங்க, மக்களை அரசியல் படுத்தினாங்க. அதுல மக்களுடைய பொருளாதார பங்களிப்பு என்பது ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது. அப்படி திரள் நிதி திரட்சி என்பது வெளிப்படையான ஒரு நிர்வாகத்தை, வெளிப்படையான ஒரு பொருளாதார நிர்வாகத்தை வந்து நம்ம வைக்கிறோம். மற்றவர்கள் போல ஆஹ் இந்த கேக் வந்து எவ்வளோ ரிப்போர்ட்ஸ் சொல்றாங்கல்ல, இத்தனை பேர்கிட்ட, இத்தனை தொழிலதிபர்கள் கிட்ட இத்தனை கோடிகள் வந்து இவங்க தேர்தல் நிதியாக வாங்கியிருக்கிறாங்கன்ட்டு மறைமுக ஆஹ் ஒப்பந்தமோ மறைமுக பணம் பறிப்போ இது எது ஒன்றுமே நாம் தமிழர் கட்சிட்டு இல்லை. வெளிப்படையாக கிரவுட் ஃபண்டிங்னு வைக்கிறோம், திரள் நிதின்னு வைக்கிறோம். ஒவ்வொரு மனிதர்களும் அதுல பங்களிக்கிறாங்க. நீங்க சாதாரண ஆஹ் பேருந்து ஓட்டுநராக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பெரிய ஆஹ் தொழிலதிபராக இருக்கட்டும், எல்லாருமே தன்னார்வத்தோட இந்த கொள்கை, இந்த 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 தத்துவம் வந்து வெல்லணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட நமக்கு வந்து ப பங்களிக்கிறாங்க. அவங்களுடைய பொருளாதார பங்களிப்பை வந்து நம்ம வெளிப்படையாக தான் வச்சிருக்கோம். அதனால இதை கொச்சைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நோக்கம் ஒண்ணுதான், தமிழ் தேசியம் வீழணும்னு. இந்த நோக்கம் யாருக்கிட்ட இருக்கும்னா திராவிடர்கள்கிட்டயும் ஆரியர்கள்கிட்டயும் இருக்கும். அதனால அது வந்து தெரிஞ்சது தானே. இன்னைக்கு நேத்தா த இந்த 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 பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ச்சியாக இந்த தமிழ் தேசியம் வந்து எழணும்னு சொல்லி பல தமிழ் தேசியவாதிகள் பேசிய காலகட்டத்திலேருந்து இந்த தமிழ் தேசிய கொள்கை வந்து வீழணும்னு நினைச்ச எண்ணற்றோர்கள் இருக்காங்க. அது ரெண்டு கண்ணையும் உறுத்தும். குறிப்பா ஆரிய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஆஹ் ஆரியர்கள் கூட்டத்தையும் உறுத்தும், இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களுடைய கண்ணுகள் கண்களையும் உறுத்தும். இதை எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சு ஒரு கிளீன் பாலிடிக்ஸை பண்ணணும்னு நம்ம இங்க வந்திருக்கோம். அதை கொச்சைப்படுத்துபவர்களை பெருசா நம்ம கண்டுக்க தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மாநாடு வந்து தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் அந்த இன உணர்வை தூண்டியுள்ளதுன்னு சொல்லிட்டு முன்னாடி சொன்னேன். அதே போல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் பலர் வந்து மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியே இருக்கு. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
அது இங்கேருந்து வெளியில போனவங்க முதல்ல இங்க அவங்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்திருக்கலாம். அதன் அடிப்படையில தான் அவங்க வெளியில போறாங்க. ஆனா அதை கொஞ்சம் யோசிச்சு இங்க இருக்கும் போதே ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் சகிப்புத்தன்மை இன்னைக்கு நமக்கு அவசியப்படுதுல்ல. பெரும்பாலும் வந்து இங்க வந்து மக்கள் வந்து மறந்து அவங்க பெருந்தன்மையா இருந்து சகித்து கொண்டு தான் திருப்பி திருப்பி ஆஹ் ஊழல்வாதிகளுக்கும் தவறு செய்பவர்களுக்கும் மாறி மாறி வாக்கு செலுத்துறாங்க. இது ஒரு மனநிலையா இருக்கும் போது நம்ம ஒரு இன எழுச்சியை உருவாக்கிட்டு இருக்கோம், ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுக்கணும்னு இருக்கோம், ஒரு மாற்று அரசியலை விதைக்கணும்னு நம்ம வந்து இருக்கோம். அப்ப இங்க அதிகமா தமிழ் தேசிய கோ கோட்பாடுகளை முழுமையாக உள்வாங்கியவர்களுக்கு சகிப்புத்தன்மை என்பது அடிப்படையாக இருக்கிறது. அது இருந்திருந்தா அவங்க கட்டாயம் வெளி வெளியில போயிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் போயிட்டாங்க. அவர்களுக்கு ஆஹ் வேற எங்க போனாலும் அவங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கொள்கையை மட்டும்தான் வந்து உலக வளர்ச்சிக்கான உகந்த கருத்தியல் அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால அவர்கள் மீண்டும் வருவதனால ஆஹ் தலைமை வந்து அதை வந்து மன்னித்து ஏற்றுக்கொண்டால் வரவேற்கத்தக்கது, வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுத்திருங்கள், கட்டாயமாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இந்த கொள்கையை வெற்றி பெற செய்ய வைப்போம் அப்படின்னு தான் நான் சொல்ல நினைக்கிறேன்.
இந்த இன எழுச்சி மாநாடு வந்து தமிழர்கள் மத்தியிலும் சரி அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
ம் இல்ல, நான் வந்து இது தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஊடகங்கள் வந்து பெரிய பெரும் அளவுல வந்து ஒரு உறுதுணையா இருக்குமானா தெரியல. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகமும் அதிகார வரம்புக்கு கீழே தான் வந்து வருது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக ஊடகங்கள் இருந்தாலுமே கூட இன்னைக்கு இங்க என்ன நடக்குது, எது மக்களுக்கு கொண்டு போய் காமிக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது ஊடகங்களா இல்லை, ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் இருப்பவர்களாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நாங்க உணர்வோட இதை செய்றோம், உணர்வோட இதை ஒன்று திரட்டி இதை மக்களை வந்து அணிதிரட்டுறோம், இந்த நினைவை வந்து அனுசரிக்கிறோம். ஆனால் ஆஹ் அதே உணர்வை வந்து வெகுஜன மக்களுக்கும் ஊடகங்கள் கடத்தணும், கடத்துமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஆனால் கடத்தணும், கட்டாயம் கடத்தணும். அது அவர்களுடைய முக்கியமான பங்கு அப்படி, அதுல அவங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்கு அப்படிங்கிறத அவர்கள் உணரணும் அப்படிங்கிறது தான் இல்லை நம்ம.
ஊடகங்கள் புறக்கணிக்கின்ற வேலையில வந்து naam tamilar குறித்த செய்திகள் வந்து ஏதோ ஒரு வகையில போய் சென்றது.
இல்லை, நீங்க மே மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா நெகட்டிவா பப்ளிசிட்டி பண்ணுவாங்க.
அது ஊடகங்கள் பண்ற விஷயமா இருக்கு.
இல்ல இல்ல அது இன்னைக்கு ட்ரெண்டா மாறி இருக்கு. அது நீங்க நார்மலைஸ் பண்றீங்க, அது அப்படி கிடையாது.
நார்மலைஸ் ஆயிடுச்சுங்க.
எல்லாரும் இல்ல இல்ல எல்லாரையும் அதே மாதிரி நெகட்டிவா பப்ளிக் பப்ளிசிட்டி பண்றாங்களா? எல்லாருக்கும் இப்ப மரியாதைக்குரிய ஐயா கமலஹாசன் அவர்கள் இருக்காங்க, இல்ல மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நெகட்டிவா பப்ளிசிட்டி பண்றாங்களா? இல்லையே.
இல்லை,
ஏன் பண்ணல அப்படின்னா மேபி அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை இரு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐயம் தான் நமக்கு இங்க பின்னாடி வருது. அவங்க வந்து ஒரு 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 கமிட்மெண்ட்ல இருக்கலாம். எங்களோட செய்திகளை போடுங்க, எங்களுக்கான ப்ரொமோஷனை கொடுங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 உடன்படிக்கை இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி கிடையாது. இங்கே நாங்கள் உண்மையாக இங்கே க இங்கே மண்ணில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காமிக்கிறோம், இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், விமர்சிக்கிறோம். அதை நீங்கள் எடுத்து போடுங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் பேசாத ஒரு மாணவர்களுடைய உள்ள சான்றாக பிரதிபலித்த ஒரே தலைவர் சொல்லுங்க இந்த நீட் எதிர்ப்பு விஷயத்துல. அதை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை செய்தது. அதை எடுத்து போடுறீங்க, வரவேற்கத்தக்கது. அதே போன்று ஒவ்வொரு விஷயத்திலையும் நாங்கள் அப்படிதான் அணுகிறோம்னு சொல்றோம். அது மே பதினெட்டு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் சிக்கல்களாக இருக்கட்டும், அத்துணையுமே ரொம்ப நேர்மறையாக துணிவோடு ஆஹ் அதுக்கு அதுல இருக்கக்கூடிய நன்மைகளை எடுத்து விவரிக்கக்கூடிய, அதுல இருக்கக்கூடிய தீமைகளை சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு ஜனநாயகவாதிகளாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இது அத்தனையுமே வந்து ஒரு ஈக்குவலா, ஒரு டிஸ்பாரிட்டி இல்லாம, ஒரு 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 டிஃப்ரென்ஸ் இல்லாம நீங்க எடுத்து போடுறீங்கன்னா இல்லை. இப்போ அதை ஒரு சுய பரிசோதனை ஊடகங்களும் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டியது.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருக்கும். நேரத்தின் நன்றி.
நன்றி.